La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் ஐம்பத்தி ஏழு. நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற இறைவசனம் என்பது, ஒரு மனிதன் எவ்வளவு காலத்திற்கு தன்னை நல்லவனாக காத்து கொள்ள முடியும், ஒரு மனிதன் தன்னை இறைவனுடைய வழியிலிருந்து வழிதவர செய்யக்கூடிய ஷைத்தானிடமிருந்து எவ்வளவு தூரம் தன்னை காத்து கொள்ள முடியும், ஷைத்தான் எப்படிப்பட்டவன், ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலைகள் என்ன, அதை இறைவன் எப்படி முறியடிப்பான், இந்த நம்பிக்கையை இந்த இறைவசனத்திலே நமக்கு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். பாருங்கள், இருபத்தி நான்காவது அத்தியாயம் சூரத்து நூர் என்கின்ற அத்தியாயம், அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம். அல்லாஹ் பேசுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தபியூ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். ஷைத்தான் நடந்து சென்றது பாதைகள் இருக்குதா இல்லையா, அதை பின்பற்றாதீர்கள். அந்த அதான் அடிச்சுவடுன்னு நம்ம சொல்லுவோம். வமன் யத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான் ஃபஇன்னஹு யஅமுரு பில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். ஷைத்தான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யார் ஷைத்தானை பின்பற்றுகிறாரோ அவன் அவர்களை எதை கொண்டு ஏவுகிறான் என்றால் அருவருப்பானதை கொண்டும் வெறுக்கத்தக்கதை கொண்டும் அவன் ஏவுகின்றான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள், நீ வெட்கம் இழந்து விட்டால் நாடியதை செய்து கொள் என்று பேசுவார்கள். இந்த உலகத்தில் அதுதான், வெட்கம் இல்லாதவர்கள் தான் தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அசிங்கங்களை, ஆபாசங்களை, பெரும் பெரும் தவறுகளை, குற்றங்களை, மதுவை, மாதுவை விரும்பி சுவைக்கக்கூடியவர்கள் யார்? தனக்கு அனுமதி இல்லாத பெண்ணோடு பழகக்கூடியவன் யார்? அவன் முழுக்க முழுக்க வெட்கம் கெட்டவன். இந்த வெட்கம் கெட்டவர்கள் தான் நாடியதை செய்கிறார்கள். ஷைத்தானால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் ஷைத்தானால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். அதைத்தான் அருள்மறை சொல்கிறது. யார் ஷைத்தானை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு அவன் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அருவருப்பானதையும் வெறுக்கத்தக்கதையும் என்ன செய்வான், அவன் அவர்களுக்கு கொடுப்பான் என்று, அவர்களுக்கு ஏவுவான் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. அப்ப இதுதான் இதுதான் ஷைத்தானை பின்பற்றுபவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய, ஷைத்தானால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு மோசமான பரிசு. தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்றான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், மூமின்களே மூமின்களே மூமின்களுக்கு தான் இந்த உபதேசம். முதல்ல வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், அல்லாஹுடைய ஃபதுல் மட்டும் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா, வரஹ்மத்துஹு, அவனுடைய ரஹ்மத்து மட்டும் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா, மா ஜகா மின்கும் மின் அஹதின் அபதா, அல்லாஹ் சொல்கின்றான், உங்களில் எவரும் எந்த ஒரு காலத்திலும் தூய்மை அடைந்திருக்க முடியாது. நீங்கள் தூய்மை அடைந்திருப்பது, ஜினாவிலிருந்து வெளியே வந்திருப்பது, மதுவிலிருந்து வெளியே வந்திருப்பது, வட்டியிலிருந்து வெளியே வந்திருப்பது, பெரும் பெரும் பாவங்களிலிருந்து வெளியே வந்திருப்பது எல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய அருள் மட்டும்தான். அந்த அருளும் அவனுடைய கிருபையும் இருக்கின்ற காரணத்தினால்தான் உங்களை அல்லாஹ் பாதுகாத்து மீட்டு மீட்டு கொண்டு வந்திருக்கிறான். நாம நினைக்கிறோம் நாம பெரிய நம்ம ஒழுக்கமுள்ளவனா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு. அல்லாஹுடைய அருள், உண்மையிலேயே நாம் ஒழுக்கமாக வாழ்கிறோம், ஒழுக்கமாக இந்த உலகத்திலே காட்டப்படுகிறோம், பார்க்கப்படுகிறோம் என்றால் அல்லாஹுடைய அருள் எப்ப வேணாலும் தடம்புரள செய்வான். இரண்டு விரலுக்கு மத்தியில உள்ளத்தை வைத்திருக்கிறான், எப்ப வேணாலும் மாற்றி விடுவான். அல்லாஹ் மடை மாற்றி விட்டுருவான், ஒரு செகண்ட் தான். அப்ப அல்லாஹுடைய அருள் நம் மீது இருக்கிற காரணத்தினாலதான் நம்மளை பெரும்பாவங்கள்ல இருந்து பாதுகாத்திருக்கிறான். சிலர் பெரும்பாவங்களை செய்தும் அவர்கள் தங்க தங்க அவர்களை பற்றிய அந்த ரகசியத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறான். ஒழுக்கமாக வெளியே காட்சியளிப்பார், பெரும்பாவத்தை செய்திருப்பார், ஒரு ஜினாவை, ஒரு திருட்டை, அல்லது ஒரு மோசடியை, அல்லது ஒரு வட்டியை உட்கொண்டிருப்பார், செய்திருப்பார், அந்த பாவத்திலே வீழ்ந்திருப்பார். அல்லாஹ் உங்களை பாதுகாத்திருக்கிறான். மறுமை வரைக்கும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து மறுமையிலும் பாதுகாத்து சொர்க்கத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றால் ஏற்கனவே செய்த பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பேசுகின்றான். நம்ம வரலாற்றினை பார்க்கிறோமா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் மட்டும் என்னை பாதுகாக்கலன்னு சொன்னா, யா அல்லாஹ் நீ மட்டும் என்னை பாதுகாக்கலன்னு சொன்னா இவர்களுடைய சூழ்ச்சி வலையிலே நான் வீழ்ந்திருப்பேன், அநியாயக்காரர்களிலே ஒருவனாக ஆகி ஆகியிருப்பேன் என்று யூசுப் நபி சொல்றாங்களே, அந்த பெண்கள் அந்த பெண்களுடைய சூழ்ச்சி வலையில வீழ்ந்திருப்பேனே. ஒரு நபியே விதிவிலக்கு கிடையாது, ஒரு மனிதனுடைய உள்ளம் விதிவிலக்கு கிடையாது. அல்லாஹ் நம்மளை பாதுகாத்திருக்கிறான். அவன் பாவி இவன் பாவின்னு பேசும்போதெல்லாம் இதை யோசிக்கணும். அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். எல்லா மனிதனும் பாவிதான். அல்லாஹ் வெளிப்படுத்தியவர்கள் வெளிப்படுத்தப்பட்டு விட்டார்கள், படுத்தப்படாதவர்கள் அவர்களுடைய நிலை என்ன யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான், வலாகின்னல்லாஹ யுஸக்கி மன் யஷா. அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களை தூய்மைப்படுத்துகிறான், தான் நாடியவர்களை தான் தூய்மைப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். நம்ம நல்லா யோசிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் நான் பரிசுத்தமானவன், எங்களுடைய ஜமாத்து பரிசுத்தமானது, எங்களுடைய அமைப்பு பரிசுத்தமானது, நாங்கள் தான் தூய்மையானவர்கள்னு பேசக்கூடிய எவ்வளவு பேரை பார்க்கிறோம். அல்லாஹ் தான் என்ன செய்வான்? தான் நாடியவர்களை தூய்மைப்படுத்துவான். அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்லாஹு சமீஉன் அலீம். அல்லாஹ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறான், பார்த்து கொண்டே இருக்கிறான், செவிமடுத்துக் கொண்டே இருக்கிறான். அது அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் செவியுறுவோனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றான் என்று. இப்படி இந்த வசனம் அப்படியே நமக்கு பல்வேறு செய்திகளை, அழகான செய்திகளை சொல்லி தருகிறது. அப்ப அல் குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து படித்து பாருங்கள். அவ்வளவு உபதேசங்கள், அவ்வளவு உபதேசங்கள். சுப்ஹானல்லாஹ், நம்ம படித்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு உபதேசங்கள் நம்முடைய வாழ்வியலை மாற்றுவதற்காகத்தான். படிங்க. நாம் அனைவரும் வாழ்வியலை மாற்றியவர்களாக மறுமையிலே அல்லாஹுவை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.